புயல் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீறச் செய்தே நம்மை காத்திட்டார். எடப்பாடியாரின் ஆட்சி எங்குமே.
அண்ணா சாரிண்ணா, எக்ஸ்கியூஸ் மீ.
ஹோட்டல்ல
எடுக்கக்கூடாதா?
அண்ணா, மொபைல் இறக்கணும்.
யார் முன்னாடி
போயிட்டு வாங்க சார். ஸ்டாண்ட் வாங்க சார். சார், ஸ்டாண்ட் வாங்க எல்லாரும். சார், ஸ்டாண்டுக்கு வாங்க.
எடுத்துட்டு அங்கேயே நின்றுக்கிறாரு அவர். யார் அது? அதான் வேற ஒரு
கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேன்மையான பிரார்த்தனையை கொண்டு சையத் ஆலி ஜனாப் சையத் மன்சூர் அலி அவர்கள்.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، لم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم.
அடுத்ததாக வரவேற்புரை வழங்குவதற்காக கழகத்தின் அவைத்தலைவர் டாக்டர் ஆ தமிழ் மகன் ஹுசைன் அவர்களை வரவேற்புரை வழங்க அழைக்கின்றோம்.
நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல பேரறிவனின் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் குறிப்பிடும்போது, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்திற்கு நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதுபோல உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு என்பது தன் அடியார்கள் வெறுமனே பட்டினியில் ஆழ்த்துவது மட்டுமல்ல இறைவனுடைய நோக்கம். அன்றியும் ஏழை எளிய மக்களின் பசி என்னவென்று அனைவரும் அறியவும் எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பங்களிலும் இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், எந்த தவறுகளையும் உற்று நோக்குவனாக இருக்கிறான் என்ற இறையச்சம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்பட வேண்டும். அப்படி நடப்பவர்கள்தான் உண்மையான இறை அடியார்கள். அதற்காகவே நோன்பை கடமையாக்கினேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். நோன்பு என்பது பசிப்பது மட்டுமல்ல, உடலில் உள்ள அனைத்து பாகங்களிலும் நோன்பு இருக்க வேண்டும். தீயவற்றை பார்ப்பதிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். கண்கள் நோன்பு இருக்க வேண்டும். தீயவற்றை கேட்பதிலிருந்து விலகி காதுகள் நோன்பு இருக்க வேண்டும். தீயவற்றை பேசுவதிலிருந்து விலகி வாய் நோன்பு இருக்க வேண்டும். தீயவற்றை செய்வதிலிருந்து உள்ளமும் கைகள் கால்கள் நோன்பு இருக்க வேண்டும். அதுதான் உண்மை நோன்பின் அடையாளம் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். அந்த ஒரு மாத காலம் நோன்பிருந்தால் என்பது இந்த மாதத்தோடு முடிவு அடைந்து விடுவதில்லை. மீதமுள்ள 11 மாதங்களுக்கான பயிற்சி தான் இந்த நோன்பு. இதை ஒவ்வொரு மனிதர்களும் கடைபிடித்து வந்தால் ஒருபோதும் வழி தவற மாட்டார்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறார். இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான நிகழ்வை மரியாதைக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், என்றென்றும் தமிழகத்தினுடைய வருங்கால முதல்வராக இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவருடைய சீரிய தலைமையில் இந்த இஃப்தார் நோன்பு இங்கே நடக்கிறது. இந்த இஃப்தார் நோன்பை புரட்சித் தலைவருடைய காலத்திலேயே புரட்சி தலைவி அம்மா 19 ஆண்டு காலம் சிறப்பாக நடத்திய பாங்கில ஏறத்தாழ இது 22 முடிந்து 23வது ஆண்டை இஃப்தார் நோன்பை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருப்பதை நாம் அறிகிறோம். இந்த இஃப்தார் நோன்பை மிகச் சிறப்பாக நடத்திய என்னுடைய அருமை சகோதரர், மரியாதைக்குரிய கழகத்துடைய சிறுபான்மை நலப்பிரிவுடைய செயலாளர், மரியாதைக்குரிய முன்னாள் நமது அமைச்சரவையிலே இடம்பெற்று சிறப்பாக பணியாற்றிய ஆவடி அப்துல் ரஹீம் அவர் இந்த அற்புதமான நிகழ்விலே மரியாதைக்குரிய ஷியா பிரிவுகளுடைய ஹாஜி மௌலானா குலாம் இஸ்மாயில் மக்ரடிகான் அவர்களும், மரியாதைக்குரிய அந்த கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அன்வராஜா அவர்களும், மோத்தி பாபா தர்கா அவருடைய ட்ரஸ்டி அல்ஹாஜ் முனைவர் ஷெரீப் அவர்களும், மரியாதைக்குரிய எஸ்டிபி கட்சியினுடைய தலைவர் என்னுடைய அருமை இளவல் நல்லி முபாரக் அவர்களும், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அருமை அண்ணன் ஹைதர் அலி அவர்களும், மரியாதைக்குரிய தமிழ் மாநில முஸ்லீம் கட்சியினுடைய தலைவர் ஷேக் தாவூர் அவர்களும், புரட்சிவாதம் கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்களும், கழக சிறுபான்மை பிரிவுடைய பொதுச் செயலாளர் மனிதநேய கட்சியினுடைய அருமை சகோதரர் ஹாரூன் ரஷீத் அவர்களும், மரியாதைக்குரிய கட்சி தொடர்பாளர் கழக செய்தி தொடர்பாளர் ஜவஹர் அலி அவர்களும், பல்வேறு வகுப்பை சார்ந்த என்னுடைய கழகத்துடைய மூத்த முன்னோடிகளும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் வருக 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 என வரவேற்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இஃப்தார் நோன்பை இங்கு திறக்கின்ற அருமை நண்பர்களே, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும் என்று சொன்ன புரட்சி தலைவருடைய பாடலுக்கேற்ப மூன்றெழுத்து சொன்ன அல்லாஹ் என்ற மூன்றெழுத்தை இதயத்தோடு தாங்குகிறோம். அல்லாஹ்வுடைய நெடும் பயணத்திலே தான், அல்லாஹ்வுடைய இதயத்திலே தான் தொட்டு நாம் எல்லாம் கலிமா என்ற மூன்றெழுத்தை உச்சரிக்கின்றோம். அந்த கலிமாவிலே பிறக்கின்ற நோன்பு மூன்றெழுத்தாக நமக்கு தந்திருக்கிறார் இறைவன். அந்த நோன்பு என்ற மூன்றெழுத்தை சிறப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துவதற்கு தலைமை தாங்கிய என்னுடைய அருமை அண்ணன் கழகத்துடைய பொதுச் செயலாளர் சேலம் என்ற மூன்றெழுத்திலே பிறந்த EPS என்ற மூன்றெழுத்துக்கு நன்றி என்ற வார்த்தையை தெரிவித்து விடைபெறுகிறேன். அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உன் எதிரி யாரை பார்த்து குலை நடுங்குகிறானோ அவன்தான் உனக்கான தலைவர் என்று புரட்சியாளர் மாசேதுங் சொல்லியிருக்கிறார். ஆம், நமக்கான தலைவரை பார்த்து ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி, இந்த இருவரும் இணைந்து எதிர்க்கக்கூடிய நம்முடைய தலைவராக, நம்முடைய சிறுபான்மை மக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இங்கே தலைமை உரை ஆற்ற இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக.